ஈரானை வளையும் அமெரிக்கா. ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவரை கொன்றதன் எதிரொலியாக பழிவாங்குவோம் என்ற ஈரானின் சபதமும் அதற்கு ஈரானின் உச்ச தலைவரான அலி காமேனி அளித்த அனுமதியும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சபதத்திற்கும் அனுமதிக்கும் ஆதரவாக வேறொரு நாடுகள் ஈரானுக்கு உதவியுடன் நகர்வதற்கு தயாராகும் வேளையில்தான் அமெரிக்காவின் புதிய நகர்வும் பெரும் படையெடுப்பும் நடந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கும் அமெரிக்கா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது உலக அளவில். உலகம் கடந்த சில மாதங்களாக எங்கும் போர் சூழலில் போர் மேகங்கள் வந்து வந்து போகின்றன என்பதும் நாம் கவனிக்கத்தக்கது. மிக கடுமையான சூழலை உலகம் கடந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதை பற்றி இப்போது மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற இந்த அபாயகரமான சூழலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சர்வதேச பத்திரிகைகளும் ஊடகங்களும் இரண்டாம் உலகப் போரை விட பல மடங்கு ஆயுத ஆயத்தங்களுடன் அமெரிக்கா நகர்வதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அமெரிக்காவின் போர் கப்பல்கள் U S S Roosevelt, U S S Washtali, U S S Wasp, U S S Neylock போன்ற கப்பல்களும் மிடில் ஈஸ்டை நோக்கி நகர்கின்றன. இன்னும் பல போர் கப்பல்களும் போர் தளவாடங்களும் மிடில் ஈஸ்டை நோக்கி நகர்வதாக சொல்கிறார்கள். ட்ரோன்களின் யூனிட்டுகள், ஆன்டி பெலாஸ்டிக் லான்சர்கள், ஃபைட்டர் ஜெட்டுகள் என அரபு நாடுகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பொருட்டும் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பொருட்டும் நகர்வதாக அமெரிக்காவின் பென்டகன் அறிவித்துள்ளது. அதானது இஸ்ரேலையும் மிடில் ஈஸ்ட் நாடுகளையும் பாதுகாக்கும் பொறுப்பு அமெரிக்காவிற்கு உண்டு என்றும் ஆதலால் அவர்களின் பாதுகாப்பிற்காகத்தான் இதை அனுப்புகிறோம் என்று கூறும் அமெரிக்காவின் தலைமையகமான பென்டகன் இதை ஆணித்தரமாக மறுபடியும் மறுபடியும் உறுதி செய்திருக்கிறது. மேலும் பல தயாரெடுப்புகளையும் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. மேலும் பல போர்க்கப்பல்களை ஒமான் கடற்கரையை நோக்கி அனுப்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒமானின் கடற்பகுதியில் ஏற்கனவே அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானையும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் லெபனான் மற்றும் சிரியாவில் உள்ள தீவிர அமைப்புகளான ஹுய்திகள் மற்றும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டியதும் எங்கள் கடமை என்றும் அமெரிக்கா ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் வெளிப்படையாகவும் சொல்கிறது. யூரோப் மற்றும் மிடில் ஈஸ்ட் பகுதிகளில் கூடுதல் பெலாஸ்டிக் மிசைல்களை எதிர்க்கும் குரூசர்களையும் டிஸ்ட்ராய்களையும் அணிநிறுத்த அமெரிக்கா முடிவு செய்து செயல்படுகிறது. இஸ்ரேலுக்கு ஆரோ த்ரீ மிசைல்கள் மற்றும் அயன் ட்ரோம்களை உடனடியாக இஸ்ரேலுக்கு அனுப்பும்படி அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் ஆணை பிறப்பித்திருக்கிறார். இது எல்லாம் தவிர மிடில் ஈஸ்டிற்கு உலக அளவிலேயே மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலான அமெரிக்காவின் சக்தி என்று சொல்லப்படுகின்ற யு எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பலை அனுப்பியிருக்கிறது அமெரிக்கா. அது ஒமேன் கடலோர பகுதியை நோக்கி நகர்வதாக சொல்லப்படுகிறது. இது உலகில் உள்ள மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஒமான் கடற்பகுதியில் யுஎஸ்எஸ்ஸின் தியோடர் கேரியர் ஸ்ட்ரைக் கப்பல்கள் அங்கு நிற்கின்றன. அதற்கு மேல்தான் இந்த யுஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் கப்பலும் செல்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதானது செகண்ட் வேர்ல்டு வாரை விட அதிகமான போர் தயாரெடுப்புகளை அமெரிக்கா செய்கிறது. அடுத்த வருடம் வரை ஈரானை சிறைபிடித்து வைத்திருக்கும் விதமான போர் தந்திரங்களையும் போர் வியூகத்தையும் அமெரிக்கா அமைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, பல திட்டங்களுடன் அமெரிக்கா நகர்கிறது. அது கரையிலும் கடலிலும் தற்போது ஏற்படுத்துகின்ற இந்த பாதுகாப்பு அரண் அடுத்த வருடம் வரையிலும் தொடரும் என்றும் இது ஈரானை நகர விடாமல் இறுக்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள். பென்டகன் ஈரானை வளைத்து திணற வைத்து எதுவும் செய்ய முடியாத நிலையை உருவாக்கி போரிடும் நோக்கத்திலிருந்து ஈரானை பின்வாங்க வைப்பதுதான் நோக்கம் என்றும் போர் செய்வதல்ல நோக்கம் என்றும் கூறி வைக்கிறது. ஒமேன் உட்பட மிடில் ஈஸ்ட் நாடுகளில் உள்ள யுஎஸ் படைகளை அங்கேயே தொடர உத்தரவிட்டுள்ளது அமெரிக்கா. மட்டுமல்ல, விடுப்புக்கு செல்ல இருந்த போர் வீரர்களின் விடுப்புகளை கேன்சல் செய்து பணியில் தொடர சொல்லியிருக்கின்றார்கள். கடலில் உள்ள போர்க்கப்பல்களிலும் பலாஸ்டிக் குரூஸ் மிசைல்களை தடுத்து அழிக்கும் டோம்களையும் ஆன்டி மிசைல் லான்சர்களையும் அனுப்ப முடிவு செய்துள்ளது அமெரிக்கா. அதானது எந்த நேரத்தில் எந்த திசையிலிருந்து வந்தாலும் கரையிலிருந்தும் கடலிலிருந்தும் தாக்கி அவர்களை தடுத்து நிறுத்துவதும் அழிப்பதும் மிக துல்லியமாக செயல்படுவதற்கு ஏற்ற அனைத்து வியூகங்களையும் அமைக்கிறது அமெரிக்கா. இந்த வியூக அமைப்புகளுக்கு பென்டகன் சொல்வது என்னவென்றால், மிடில் ஈஸ்டில் உள்ள தங் போர் வீரர்களையும் போர் கப்பல்களையும் போர் தளவாடங்களையும் பாதுகாப்பதுடன் இஸ்ரேலுக்கும் முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது எங்களது கடமை என்றும் அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம் என்றும் கூறுகிறது. அதுவும் இஸ்ரேல் பிரசிடென்ட் நெதன்யாகுவுக்கு அமெரிக்க பிரசிடென்ட் பைடன் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலும் இந்த நகர்வுகள் இருப்பதாக பென்டகன் திட்டவட்டமாகவும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஏதாவது ஒரு நகர்வு ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஆரம்பித்தால் பல ஆண்டுகளாக வாய்ப்பிற்காக காரணம் தேடி காத்திருக்கின்ற அமெரிக்கா புகுந்து விளையாடும் என்பதை தோன்றுகிறது. அதற்கான எல்லா தயாரெடுப்புகளுடனும் முன் நடவடிக்கைகளுடனும் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு நாடுகளை சுற்றி வளையம் அமைத்திருக்கிறது அமெரிக்கா. Iran வாய்ப்பளிக்காமல் இருப்பது ஈரானுக்கும் அதை சார்ந்த மற்ற நாடுகளுக்கும், ஏன் மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கும், ஏன் நமக்கும் தான் நல்லதுதான். ஆனால் இறப்பது யாரானாலும் மனிதர்கள் தானே. ஆட்சியாளர்களின் தவறான முடிவுகளால் நாட்டு மக்களை பலிகொடுக்கும் நிலை வராமல் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரே வேண்டுதலாக இருக்கிறது. ஆனால் இதில் ஏதாவது ஒரு தவறு ஏற்பட்டாலோ அமெரிக்கா காரணம் தேடி காத்திருக்கிறது. மேலும் அமெரிக்காவின் ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாடுகளும் வருகிறது. இது எந்த பகுதியில் நிலை கொள்ளும் என்று இதுவரை தீர்மானிக்கப்படவும் இல்லை. அமெரிக்காவின் தாட் எனப்படும் ஹை ஆட்டிடியூடு ஏர் டிஃபென்ஸ் போன்ற பலாஸ்டிக் மிசைல்களை எதிர்கொள்கின்ற தளவாடங்களும் நிறைய வருகின்றன. ஆக ஈரானிலிருந்து எவ்வளவு மிசைல்கள் அனுப்பினாலும் அதை தடுக்கும் திட்டத்துடன் தான் அமெரிக்கா நகர்கிறது. இதோடு நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக களமிறங்க தயாராக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹொய்தீன் போன்ற அமைப்புகளில் இஸ்ரேலை எதிர்ப்பதால் அவர்களிடமிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறது பென்டகன் செய்தி தொடர்புகள். அமெரிக்காவிலிருந்து நேரடியாக வரும் கப்பல்களை பற்றி தகவல்கள் அவ்வளவாக இல்லை. ஆனால் அமெரிக்கா உலகின் பல பகுதிகளில் பல நாடுகளிடம் உள்ள ஒப்பந்தங்களின்படி நிறுத்தி வைத்திருக்கும் போர்க்கப்பல்களும் போர் படைகளும், அதோடு சேர்த்து பல பகுதிகளில் அமெரிக்காவின் விருப்பப்படி நிறுத்தப்பட்டிருக்கும் போர்க்கப்பல்களும் படைகளும் எல்லாமே தான் இப்போது மிடில் ஈஸ்ட் கடற்பகுதிகளை நோக்கி நகர்கின்றன. அதானது மத்திய கிழக்கு நாடுகளின் கடற்கரை முழுவதும் இப்போது பதட்டமும் போர் மேகங்களும் சூழ்ந்துள்ளன.
middle East மற்றும் மெடிட்டேரியல் கடல் பகுதியிலும் யுஎஸ் போர்க்கப்பல்கள் உண்டு ஏற்கனவே. அதில் அதிக கடற்படை வீரர்களும் இருக்கிறார்கள். இருந்தும் அதற்கு மேலும் போர்க்கப்பல்களையும் தளவாடங்களையும் மிசைல்களை எதிர்க்கும் ஆன்டி மிசைல் லேஞ்சர்களை எல்லாம் கொண்டு வந்து குவிக்கிறது அமெரிக்கா. மட்டுமல்ல, ஃபைட்டர் ஜெட் யூனிட்டுகளை கொண்டு வந்து குவிக்கிறது. ஒரு யூனிட் என்றால் குறைந்தபட்சம் பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு, இருபத்தி நான்கு என எண்ணிக்கைகள் இருக்கும். ஆக அப்படிப்பட்ட பல யூனிட்டுகளையும் கொண்டு வந்து குவிக்கிறது அமெரிக்கா. இது மிக ஆபத்தானதும் மிக பயங்கரமானதுமாக தெரிகிறது. இனியும் பல போர் தளவாடங்களும் கப்பல்களும் வந்து மிடில் ஈஸ்ட் கடற்பகுதியில் குவியும் போது அமெரிக்காவின் மிடில் ஈஸ்ட் கடற்பகுதிகள் மாறும் என்றே சொல்லப்படுகிறது. இது உடனே அவை பின்வாங்கவும் செய்யாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வரலாறு காணாத படை முன்னேற்பாடாக இருக்கிறது. சர்வதேச பத்திரிகைகள் அப்படித்தான் இதை பேசுகின்றன. அமெரிக்கா நீண்ட நாள் பகையை தீர்க்க வாய்ப்பை பயன்படுத்தும் அபாயம் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் ஈரானிடம் பலாஸ்டிக் மிசைல்கள் நிறைய உண்டு என்றும் அது ஒரே சமயத்தில் நூற்றுக்கணக்கான, ஏன் ஐநூறுக்கும் மேற்பட்ட மிசைல்களை தொடுத்துவிட வாய்ப்பு உள்ளது என்றும் அதை எதிர்கொள்ளவும் அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் அமெரிக்காவே சொல்கிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கின்ற தூரம் அதிகம் என்பதால் ஃபைட்டர் ஜெட்டுகளை அனுப்பி தாக்குதல் என்பது நடக்காத விஷயம், அது வீணாகும் என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதிவேகமாக பாயும் மிசைல்களை ஒப்பிடும்போது விமானங்கள் மிக மெதுவாகத்தான் செல்லும். அப்போது அமெரிக்காவின் மிசைல்களுக்கு ஈரானின் எல்லையை கடக்கும் முன்னரே அந்த விமானங்களை தகர்த்து எறிய முடியும் என்பதால் விமானங்கள் அனுப்பி இஸ்ரேலில் தாக்குதல் நடத்துதல் என்பது இயலாத ஒன்று. எனவே மிசைல்களைத்தான் அனுப்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலை வரும். அந்த மிசைல்களை எதிர்கொள்வதற்கு ஏன் ஐநூறுக்கும் மேற்பட்ட மிசைல்களை ஒரே நேரத்தில் அனுப்பினால் கூட அதை எதிர்கொள்ளும் தந்திரத்தோடும் திட்ட அமைப்போடும் கருதலோடும் அமெரிக்கா நகர்வுகளை முன்னெடுக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் அமெரிக்கா எதிர்பார்க்கவும் செய்கிறது. இதற்கு முன்னாலும் Iran இஸ்ரேலில் அனுப்பிய மிசைல்களை இடையினில் தடுத்து இஸ்ரேலை பாதுகாத்த அனுபவம் அமெரிக்காவிற்கு உண்டு. அமெரிக்காவின் நோக்கம் போர் என்று ஒன்று துவங்கினால் தொடக்கத்திலேயே அடித்து ஒதுக்குவதுதான். நீள்வதற்கோ நீட்டிக்கொண்டு செல்வதற்கோ வாய்ப்பளிக்க கூடாது என்பது அமெரிக்காவின் திட்டம். அளித்தால் மிடில் ஈஸ்ட், ஆசியா, ஐரோப்பிய நாடுகளிலும் போரில் கனல் போரின் கனல் பரவும் வாய்ப்பு உள்ளது என்பதும், அதற்கு இருதரப்பிலும் நாடுகள் ஒன்றுக்கொன்று ஆதரவு நாடுகள் அணி சேர்ந்து போரை உலகளாவிய போராக மாற்றும் அபாயம் உள்ளது என்பதால் ஈரானின் பிரச்சனையையும் போரையும் ஈரானுக்குள்ளேயே தீர்க்க வேண்டும் என்று அமெரிக்கா முடிவெடுத்ததாக தெரிகிறது. ஆக துருக்கி, கத்தர், பாகிஸ்தான் போன்ற ஈரானுக்கு ஆதரவாக பேசி வரும் நாடுகள் இதில் அணி சேரும் வாய்ப்பை கொடுக்கவே கூடாது என்பதிலும் அமெரிக்கா middle East, ஆசியா, ஐரோப்பிய பிராந்தியங்களின் சமாதான நிலை நீடிப்பதற்காகத்தான் நாம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்று கூறும் அமெரிக்கா பல திட்டங்களையும் முன்னாலே திட்டம் போட்டும் பலவற்றையும் தொலைநோக்குடன் பார்த்தும் தான் நகர்வுகளையும் செயல்பாடுகளையும் செய்கிறது. துவங்கும் ஒரு சில மணி நேரத்திலேயே ஈரானின் சக்தியை அடித்து ஒதுக்கிவிட வேண்டும் என்பதில் அமெரிக்கா குறியாக இருக்கிறது. போரை வியூகம் அமைத்து போர் ஏற்படாமல் தடுப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று சொல்லும் அமெரிக்கா ஈரானை போர் துவங்கினால் முதலில் துவங்கி ஏதேனும் ஒரு வாய்ப்பு Iran அமெரிக்காவிற்கு அளிக்குமானால் துவங்கிய சில மணி நேரத்திலேயே, முதல் சில மணி நேரத்திலேயே முடித்துவிடும் திட்டத்தோடு அமெரிக்கா செயல்படுகிறது. இப்போது உணர்ச்சிக்கு அடிமை ஆகாமல் தந்திரமாக முடிவெடுத்து செயல்படுவது நல்லது. அது நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது என்றே தோன்றுகிறது. எதிரியின் பலம், சூழல் அவற்றை கணக்கில் கொண்டு முடிவெடுப்பதுதான் தந்திரம்.